ஒன்றும் வர மாட்டேங்குது ஆள். எல்லாம் மல்லாட்டை போட்டுக்கிட்டு தண்ணி பாய்ச்சிக்கிட்டு. மீனாட்சிலாம் மல்லாட்டை போட்டுக்கிட்டு தண்ணி பாய்ச்சிடுவோம். வரல.
ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா இந்த நடுவு நடுற வீடியோலாம் நான் போட்டிருந்தேன். இப்போ வந்து வளர்ந்துச்சு நெல் கொஞ்சம், அதில் களை கொஞ்சம் வந்திருக்குது. இப்போ பார்க்குறீங்க பார்த்தீங்களா பில்லு, அந்த ஆட்கள் எல்லாம் இந்த பில்லை தான் அரிச்சிட்டு இருக்கிறாங்க. இது ரொம்ப பெருசாக வளர்ந்துருக்குது. இதை நம்ம எடுத்தே ஆகணும், இல்லைன்னா நெல்லை வளர விடாது. இப்போ எடுத்து காட்டுறேன் பாருங்களேன், அது எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த பாசிலாம் வந்திருக்கு பார்த்தீங்களா, இது அப்போனா நிலம் வந்து நல்லா சத்தாக இருக்குன்னு அர்த்தம். சத்தாக இருந்தால் தான் பாசிலாம் வரும், அப்படி இல்லைனாக்கா பாசிகள் வராது. ஸோ இதுதான் அந்த களை பாருங்கள். பில்லு மட மடன்னு வளர்ந்துடும். ஸோ இந்த நம்ம பில்லெல்லாம் நம்ம பிடுங்கி போட்டால் தான் நெல்லுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதை தான் இப்போ வந்துட்டு களை அரிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதை தான் செஞ்சுட்டு இருக்கிறாங்க அங்கே.